ஏக்கா, அந்த நகை கடை என்ன பெருசா இருக்கும் கண்டியலா. முந்தியெல்லாம் தங்க ஆசாரிக்கிட்ட இத்தனை பவுனுக்கு நகை வேணும்னு சொல்லி நம்ம கொடுப்போம். அவைய ஒரு நாளை சொல்லி வர சொல்லுவாவ, அழகா நம்மளுக்கு நகையை செய்து தருவாவ. இப்ப எல்லாம் அங்க ஒண்ணு இங்க ஒண்ணுன்னு பெரிய பெரிய நடிகை மார்களுக்கு போட்டோய போட்டு இங்க விலை குறைவு, இங்க செய்கூலி இல்ல, சேதாரம் இல்லைன்னு சொல்லிட்டு கூப்பிடுவாவ. அதனால நல்லா விலை போட்டு தான் வைக்கியாவ கடையுள்ள எல்லாம். ஏக்கா, தெரியாம கேக்கேன், இந்த நகை கடையில எல்லாம் ஏசி எல்லாம் போட்டு நம்மள குளு குளுன்னு உட்கார வைக்காவ பத்தியெல்லாம், அதுக்கும் சேர்த்து ஒருவேளை வரி போடுவாங்களோ? இருந்தாலும் இருக்குமா இருக்கும். சரி பாப்போம், இன்னைக்கு ரேட்டு என்ன விலைன்னு கேப்போம் முதல்ல. ஏனே ஏனே, என்ன ஒருத்தரையும் காணையில? Sir sir.
ஆ வாங்க மேடம், என்ன பார்க்குறீங்க?
ஏக்கா, நம்ம வந்த உடனே ஒரு கிராம் தங்க நகை பார்க்கணும்னு சொன்னாக்கி மதிப்பு மரியாதை ஒண்ணுமே கிடைக்காது. அதனால பெருசு பெருசா அஞ்சு பவுனு பத்து பவுனுக்கு செயின், நெக்லஸ், மாலை, காப்பெல்லாம் பார்த்துக்கிட்டு கடைசியில வந்து வாங்குவோமாக்கா? ஏ வேண்டாம், நேரு நேரம் வேற நம்மளுக்கு குறைவா இருக்குது. சீக்கிரமா வாங்கணுமா போனோமான்னு இருப்போம். வீட்டுக்காரவே தேடிட்டு இருப்பாவில்ல நம்மள. ஏக்கா, என்னைக்குமாக்கா வாரோம்? என்னைக்காவது ஒரு நாள் தான் இப்படி வாரதுக்கு சான்ஸ் கிடைக்குது. வந்ததே வந்துட்டோம். இங்க இருக்க நகை நட்டு புதுசு புதுசு டிசைன் எல்லாத்தையும் கொஞ்சம் போட்டு ரெண்டு மூணு செல்ஃபி எல்லாம் எடுத்துக்கிட்டு அப்புறம் கலத்தி வச்சுட்டு நமக்கு வந்த வேலையை பார்ப்போமாக்கா?
என்ன ரங்கு, ஆ புது வருஷம் பிறந்த பிறவைக்கும் புத்தி மாறலையே.
அது எப்படி? ஆ, தங்க நகை டெய்லி வாங்க மாதிரியே இருக்குது. போன வாரம் நான் வந்து பார்க்கும்போது ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு இருந்த நகை இன்னைக்கு பேரு எப்படி ஆறாயிரம் ரூபாய் தாண்டி இருக்கும்.
நகையை வாங்க வந்துட்டு இப்படியெல்லாம் புலம்பாதுங்க. வந்த வேலையை பார்த்துட்டு நம்மளுக்கு கிளம்புவோம். சீக்கிரமா நகையை வாங்கிட்டு வெளியே போனா ஏதாவது ஒரு நல்ல இடத்துல போய் சாப்பிட்டுட்டு ஜூஸ் எல்லாம் குடிச்சிக்கிட்டு போகலாம். இல்லைன்னு வைங்க, வயிறு பசிக்கும் அறக்க பறக்க ஓடணும். எது வேணும்னு முடிவு பண்ணிடுங்க.
அப்படின்னா சொல்லியா? சரி சரி, நான் அப்ப நகையை மட்டுமே பாக்கேன்.
என்ன பார்க்கணும் மேடம்? என்ன பார்க்கணும் மேடம்?
இந்த பத்து பவுனுக்கு நல்ல அழகான புது டிசைன்ல செயின், அப்புறம் இந்த பூட்டு வச்ச காப்பு, அப்புறம் காசு மாலை, நெத்தி சுட்டி, அப்புறம் புதுசு புதுசா இப்ப வந்திருக்குல்ல ஏதோ ஒரு கலெக்ஷன்.
ஆன்டிக் கலெக்ஷனா மேடம்?
அதேதான், அதே ஆன்டி கலெக்ஷன் தான். இதெல்லாம் கொஞ்சம் காட்டுனியல்னா நல்லா இருக்கும்.
ஆ சரி மேடம், எத்தனை பவுனுக்குள்ள பார்க்கணும்? ரங்கநாயகி.
என்ன வள்ளி, முழுசா சொல்ல விடல, பாதி வரைக்கும் தான் நான் சொல்லியிருக்கேன். அதுக்குள்ள ரங்கநாயகின்னு கூப்பிடியா என்ன? இப்ப நான் சொன்னதெல்லாம் நாங்க அடுத்த தடவை வரும்போது பார்த்து வாங்குவோம். இன்னைக்கு சின்ன குழந்தைக்கு இந்த பிறந்த ஆறு மாசம் ஒரு வயசுக்குள்ள போட மாதிரி இந்த காப்பு மோதிரம் அப்படி ஏதாவது உண்டுன்னா காட்டுங்களா?
ஆ காட்டுறேன் மேடம். ஒரு முக்கா பவுனு ஒரு பவுன் அந்த சைஸ்ல பார்ப்போமா?
எங்களுக்கும் வாங்க ஆசையா தான் இருக்குது. அவ்வளவு பணத்தை நாங்க கொண்டு வந்திருந்தாக்கி எங்களுக்கு நாங்க அழகான வளையலோ நெக்லஸோ வாங்கியிருப்போம். நீங்க ஒரு கிராம் ஒன்னரை கிராம் சைஸ்ல நீங்க இந்த சின்ன பிள்ளைகளுக்கு போட மாதிரி காப்பு காட்டுங்க.
ஆ கொஞ்சம் அதிகமா இருந்தாலும் பரவாயில்லையா?
ஆமா, இன்னைக்கு ரேட் எவ்வளவுனே?
இன்னைக்கு ஐயாயிரத்தி எண்ணூறு ரூபா.
ஏ கடவுளே, ஒரு கிராம் ஐயாயிரத்தி எண்ணூறு ரூபாயா? எக்கா, என்னக்கா செய்யுது? அசிங்கப்படுத்தாதட்டி வந்த இடத்துல கொஞ்சம் பார்த்து நல்ல மாடலா இருந்தனாக்கி வாங்கிட்டு எடுத்துட்டு போவோம். ஏனே ஒரு கிராம் ஐயாயிரத்தி எண்ணூறு ரூபான்னு சொல்லுதியே, ஒரு ஆறாயிரம் ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வாங்க முடியுமா?
ஆ பார்க்கலாம் மேடம், நான் கொண்டு வரேன்.
எக்கா நகைக்க விலை போற போக்கு கண்டியலா? அன்னைக்கு கிராம் நானூத்தி ஐம்பது ரூபா ஐநூறு ரூபா இருந்து நாலாயிரம் ரூபாய்க்கு ஒரு பவுன் நகை எடுக்கலாமேக்கா. இப்ப பாருங்க ஒரு கிராம் விலை ஐயாயிரத்தி எண்ணூறு ரூபாயா. விலைவாசி எல்லாம் கூடிட்டே போகும் இல்லையா? அன்னைக்கெல்லாம் வாங்கின சம்பளமா இன்னைக்கு வாங்கியாவ? விலைக்கு தக்கனதான் எல்லாம் ஏறம் ஏத்துமதி இறக்குமதி எல்லாத்தையும் பாப்பாவ இல்லையா? இந்த பெரிய பெரிய ஷோரூம் கடையில் வர்றதுக்கு முன்னால நம்ம எல்லாம் என்ன அழகா ஆடை வித்து மாடை வித்து வயல்ல அறுத்த நெல்லை வித்து கட்டுக்கட்டா நம்ம பணத்தை கொண்டு போய் நாலு பவுன் அஞ்சு பவுன்னுட்டு எடுத்துட்டு வந்தோம்.
ஏன் ரங்கநாயகி, அன்னைக்கு நீ சின்ன பிள்ளையா இருந்தா, இன்னைக்கு இவ்வளவு பெரிய பொம்பளையா வளர்ந்துருக்கல்ல, அன்னையே மாதிரியா இன்னைக்கு இருக்கா? இல்ல அன்னைக்கு குடிச்சா பழைய கஞ்சியும் துவையில தான் வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கிறியா?
இல்ல ஒண்ணும் வேண்டாம்னா அவர் கொண்டு வராரு. வாயை மூடிட்டு நம்ம கையில கொண்டு வந்த ரூபாய்க்கு வாங்க முடியுமான்னு பார்த்து முடிஞ்சா வாங்கிட்டு போவோம். இல்லைனாக்கி போற ஒரு நல்ல துணியா பார்த்து எடுத்து கொடுப்போம். அவ்வளவு தானே? என்ன இவ்வளவு பொசுக்கு பொசுக்குன்னு கோவப்பட்டுச்சாளுவ?
இங்க பாருங்க மேடம், இதெல்லாம் முக்கா பவுனு.
இது கால்ல போடுதா கையில போடுதான்னு தெரியலையே. கொண்டா பாக்கட்டு. அழகான மாடலு. வள்ளி இங்க பாரு, இந்த காப்பு நல்லா இருக்குல்ல?
ஏக்கா இது அபி சுபிக்கு தானக்கா கணக்கா இருக்கும், பெருசால இருக்குது, சின்ன சைஸா பாப்போம்.
ஏன்னா அந்த சின்ன சைஸ் காப்பு தாருங்க. ரங்கநாயகி இதாங்க வச்சிருமா. அந்த சின்ன மாடல் காட்டுங்க. இங்க பாருங்க அக்கா.
இது கூட நல்லா இருக்குது. இதே மாடல் காப்பு எனக்கு மோளுக்கு நானும் செய்து போட்டிருந்தேன். நல்லா இருக்குல்லக்கா பாக்கிறதுக்கு. இது எவ்வளோன்னு கேளுங்க.
ஏன் அந்த காப்பு எவ்வளவு?
அது நாலு கிராம் காப்பு.
வள்ளி நாலு கிராம் காப்பான். என்கிட்ட ரெண்டு கிராமுக்கு தானே பணம் கொண்டு வந்தேன்.
நானும் ரெண்டு கிராமுக்கு தான்க்கா பணம் கொண்டு வந்தேன். ஒரு பதினையாயிரம் ரூபா தான் இருக்குது.
அப்போ இதை விட சின்னது இருக்கான்னு பாப்போமா இல்ல என்ன செய்வோம்?
கேட்டு பார்ப்போங்க.
ஏனே இது நாலு கிராம்ல அந்த ரெண்டு கிராம் ஒன்றரை கிராம் சைஸ்ல ஏதாவது காப்பு இருந்தா காட்டுங்கண்ணே.
நீங்க கையில வச்சிருக்க ஜோடி தான் நாலு கிராம், ஒன்னு ரெண்டு கிராம் தான். கா பவுன் காப்பு தான்.
பாப்போம் அழகா இருக்குவ வள்ளி. அப்போ இந்த காப்புலயே நம்ம ஆளுக்கு ஒண்ணு எடுத்துருவோமா?
ஆ சரிக்கா, எடுத்துருவோம்.
ஏன்னா இந்த காப்பே போதும். எனக்கு ஒண்ணு அவளுக்கு ஒண்ணு, ரெண்டு ரெண்டு கிராம்ல தனித்தனி டப்பால போட்டு தந்துருங்க. ஆனா அதுக்கு முன்னால இந்த காப்பு எவ்வளவு ரூபா வரும்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுவீங்களா?
ஆ சொல்றேன் மேடம், கொஞ்சம் உட்காருங்க. ஜூஸ் கொண்டு வாங்க இங்க.
ஏக்கா அந்த ஆளு ஜூஸ் சொல்லிட்டு போறாரு. ஜூஸுக்கும் விலையாத்துவாங்களோ? வார கஸ்டமரை தக்க வச்சுக்கணும்னு சொல்லிட்டு ஜூஸ், பலூனு, அப்புறம் இந்த பேல்ஸ் இதெல்லாம் கொடுப்பாவ. ஏக்கா இந்த ஆளு உள்ள போறாரா, இனி ஒரு பிள்ளை கொண்டு வருவாரு. அதுல விலைய கூட்டி போட மாதிரி கூட்டி போட்டுட்டு கடைசியில நம்ம ஒரு ஆயிரமோ ஐநூறோ குறைப்போம்ல, உடனே கஷ்டப்பட்டு அவிய குறைச்சி தர மாதிரி ஆக்டிங் பண்ணுவாங்கக்கா. எப்படினாலும் செய்கூலி சேதாரம்னு வரதானே செய்யும். நான் சொல்லி அது மட்டும் நடக்குவா இல்லையான்னு பாருங்கக்கா.
பத்தக்கா, ஏன் மௌளுக்கு காலைல ரெண்டு தங்க கொலுசு பார்க்கணும்க்கா, கொஞ்சம் பார்த்துட்டு வரட்டா?
என்னது வா மோளு தங்க கொலுசு பார்க்க போறியா? நீ முதல்ல என்ன சொன்ன? நான் ஒரு ரெண்டு நகையை பார்த்துட்டு வரேன்னு சொன்னதுக்கு நேரம் இல்ல சீக்கிரமா போகணும்னு சொன்னால.
உன்னை ஒழுகு போறோம் வந்து பாரு. இப்ப வாங்க வேண்டியதை வாங்கிட்டு நம்ம வீட்டுக்கு போவோம். போற வழியில சோறு வாங்கிட்டா. நீ நைஸா எங்களுக்கு சோறு வாங்கி தராம அப்படியே நேரத்தை கடத்திடலான்னு பாக்குறியோ?
சோத்து முட்டை இன்னும் சோத்து முட்டையாவே இருக்கு. ரங்கநாயகி, போற வழியில பெரிய ஹோட்டலா பார்த்து உள்ள பூந்துருவோம்.
வள்ளினா வள்ளி தான், முந்தி மாதிரி எல்லாம் கிடையாது. இப்பெல்லாம் வள்ளி கூட போனா வகை வகையா சாப்பிடலாம், வகை வகையா ஜூஸ் எல்லாம் குடிக்கலாம். வள்ளி அண்ணா ஜூஸ் வந்துட்டு நான் போய் குடிச்சிட்டு வரேன். எக்கா தூரமா போறிய? அண்ணா ஜூஸ் கொண்டு தெரியாம பத்தியா? இங்க கொண்டு வராவளோ இல்லையோ தெரியல. ரெண்டு ஜூஸ் எடுத்துட்டு ஓடி வரேன். வள்ளி தான் சாப்பாடு வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காள. அப்புறம் ஜூஸை குடிச்சு வயித்தை நிறைச்சிடாதுங்க, அப்புறம் சாப்பிட முடியாது. எனக்கு எல்லாம் ஒண்ணுதாம்மா. சரி உங்க இஷ்டம் போல செய்யுங்க போங்க.
மேடம்.
ஆ சொல்லுங்க சார்.
மேடம், நகையை பார்த்தோம் அப்படின்னா ஒரு கிராம் எண்ணூற்றம்பது மில்லி இருக்கு.
ரெண்டு கிராம் கூட வரலையே.
கொஞ்சம் இருங்கக்கா, எவ்வளோ ரேட்டு சொல்லாருன்னு பார்ப்போம்.
சரி சரி பில்ல சீக்கிரம் வாசிச்சு காட்டுங்க.
இன்னும் இதே இதில் ஐயாயிரத்தி எண்ணூறுரூவா ஒரு கிராம் பேர்ல. மொத்தம் பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா வருது.
கண்டியெல்லாம் நான் சொன்னேன் பத்தியெல்லாம் அதே போலதானே சொல்லாரு. ஏனே என்னண்ணே அநியாய விலை போடுறிய?
ஆமா, வேஸ்டேஜ் எவ்வளோன்னு போட்டிருக்கிறியா? கம்மி தான் மேடம், பதினெட்டு பெர்சன்டேஜ் தான் போட்டிருக்கேன்.
ஏ அம்மா, பதினெட்டு பெர்சன்டேஜா? ஒரு சின்ன பச்சை பிள்ளைக்கு வாங்கி காப்புக்கு காப்பை விட அதிகமா இல்ல நீங்க வேஸ்டேஜ் எடுக்கிறியா? டிவில பிரபு, கார்த்தி, கீர்த்தி சுரேஷ் எல்லாம் வந்து வந்து எங்க கடையில வாங்குங்க எங்க கடையில வாங்குங்க, அஞ்சு பெர்சன்டோடையும் குறைவாதான் சேதாரம்னு சொல்லி சொல்லி விற்கியாவ. நீங்க என்னடானா பதினெட்டு பெர்சன்டேஜ் போட்டிருக்கிறிய. என்ன ஒரு அஞ்சு பெர்சன்டேஜ் போடுங்கண்ணே.
மேடம், இங்கே அஞ்சு பெர்சன்டேஜுக்கெல்லாம் நாங்கள் வேஸ்டேஜ் வச்சிருக்கோம். ஆனால் இந்த நகைக்கு வந்து இவ்வளோ வரோம் மேடம்.
ஏக்கா அப்ப நம்ம வேற கடையில போய் பாப்போமாக்கா? வந்ததே வந்தாச்சு, எடுத்தாச்சு. நீ கொஞ்சம் பேசி பாப்போம். நீங்க தள்ளி வா. ஏனே நாங்க எல்லாம் பொம்பளை பிள்ளைகள் எல்லாம் வச்சிருக்கோம். நீங்க முன்ன பின்ன பார்த்து எடுத்து தந்தா தானே நாங்க அந்த பிள்ளைகளுக்கு கல்யாணத்துக்கு மொத்த நகை இங்க வாங்க வருவோம்.
மேடம், இது வெறும் எஸ்டிமேஷன் தான். நான் பில்லெல்லாம் குறைச்சி உங்களுக்கு நான் பார்த்து எடுத்து தாரேன் மேடம். கொஞ்சம் நல்லா பார்த்து போடுங்க. ஆ சரி மேடம்.
இப்ப உள்ள போவாரு. கண்டியா கண்டியா நான் சொன்னேன் பத்தியா? வாராரு வாராரு.
ஆ மேடம்.
சொல்லுங்க அண்ணே.
ஆ பதினெட்டுலேருந்து பதினஞ்சு பெர்சன்டேஜாக நான் குறைச்சிருக்கேன்.
ஏனே ஒரு பத்து பெர்சன்ட்ல போட்டு தரங்கண்ணே.
ம் சரி மேடம், பார்ப்போம். ஆ மேடம், பதினெட்டுலேருந்து உங்களுக்கு பதிமூணு பெர்சன்டேஜாக குறைச்சிட்டேன். ரொம்ப குறைச்சாச்சு மேடம். ஆ மேடம், உங்களுக்கு வெறும் பதிமூணு பெர்சன்டேஜ் தான். நீங்கள் பன்னிரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா கட்டுங்க.
அந்த தொள்ளாயிரத்தி ஐம்பதை விட்டுருங்க அண்ணே.
மேடம், ஏற்கனவே உங்களுக்கு நான் ரொம்ப குறைச்சிட்டேன். இதுக்கு மேலெல்லாம் குறைக்க முடியாது மேடம்.
ரவுண்டா போடுங்க அண்ணே.
சரி, ஒரு பன்னிரெண்டாயிரத்தி எண்ணூற்றம்பது ரூபா கொடுங்க.
பரவாயில்லையே வள்ளி, பேசி பேசி நம்ம நல்லா குறைச்சிட்டோம் பத்தியா? இதுக்கு மேல குறைக்க மாட்டாரு, வாங்கிடுவோம். இனி எனக்கும் பார்க்கணும்ல. சரி வள்ளி, நம்ம இதை பேக் பண்ண சொல்லிடுவோமா?
ஆமா என்னே, தனித்தனி டப்பால போட்டு தாருங்கண்ணே, தனித்தனி பில்லு. ஆ சரி மேடம். கேஷா கார்டா?
கேசு தான் கேசு தானே. சரி வள்ளி வா, நம்ம பில்லு கட்டிட்டு நகையை வாங்கிட்டு வருவோம். ஏ வள்ளி, உங்களுக்கு காரியம் முடிஞ்சோன்னு கலத்தி விட்டுட்டு போறிய பத்தியா?
ஏங்கா?
எனக்கு ஒரு கிராமுக்கு போல ஏதாவது வாங்கணும். கொஞ்சம் நின்னு பேரம் பேசி வாங்கிட்டா. உங்களுக்கு மட்டும் வாங்கி தந்திருக்கேன்ல. இவ்வளவு நேரம் வேஸ்ட் பண்ண நேரத்துல ஒரு கிராம் காப்பை நீ கேட்டிருக்கலாம்ல. கேட்டேன், அவிய தான் கொண்டு வரல. என்ன ஒரு கிராம்ல காப்பு காட்டுங்கனே. நான் கேட்டேன்ல, நீங்க கொண்டே வரல பத்துடுங்க.
நான் கொண்டு வரேன் மேடம்.
வள்ளி ஒரு ஏழாயிரம் ரூபாய்க்குள்ள எல்லாம் வாங்கிடலாமோ என்னதோ தெரியல பத்தியா.
பாப்போம், பேசி பாப்போம்.